அனைவருக்கும் வணக்கம். Hydrogen low cost splitter method, hydro electric cell. This container, 8 container, 1:3 ml, always MgSO4. அதாவது இதை வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் செல்னு சொல்லுவாங்க. வீட்டில் தயாரிக்கிற முறை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அலுமினிய கம்பி, இந்த மாதிரி ஒரு செம்பு கம்பி இது வச்சுக்கிட்டு இந்த ரப்பர் டியூப்பில் போட்டு இப்படி மூடிக்க வேண்டியது தான். மூடிட்டோம்னா இந்த மாதிரி 8 வரும். இதில் வந்து நான் வந்து மெக்னீசியம் சல்ஃபேட்டை பயன்படுத்தி நான் வந்து இப்போ 100 மில்லி ஆம்பும் 4.8 வோல்ட்டும் வச்சு நான் தயாரிக்கிறேன். அதாவது மெக்னீசியம் சல்ஃபேட் வந்து வேலை செய்யுது. நான் ஒரு 50-60 வகையான சல்ஃபேட் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது மெக்னீசியம் சல்ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டியூபுக்கு வந்து 3 mlக்கு வந்து பார்த்திங்கன்னா 6.5 வோல்ட்டு காட்டுது. அதாவது 650 மில்லி வோல்ட்டு காட்டுது, 100 மில்லி ஆம்பு காட்டுது. இது வந்து சீப் மெத்தேடு. நானோ டெக்னிக்கல் இதில் கிடையாது. H3O கிடைக்குது, OH கிடைக்குது. அது ஹைட்ரேனியம் ஹைட்ராக்சைடும் கிடைக்குது. நமக்கு வந்து 2 உபரி கிடைக்குது. ஒன்று வந்து ஹைட்ரஜன் உபரியாக கிடைக்குது, காப்பர் ஹைட்ராக்சைடு நமக்கு உபரியாக கிடைக்குது. காப்பர் ஹைட்ராக்சைடு வந்து உங்களுக்கு வந்து சூப்பர் கண்டக்டர் மெட்டீரியலாக வரும், அலுமினியம் சூப்பர் கண்டக்டர் மெட்டீரியலாக வரும். ஒரு கட்டத்தில் தண்ணி வந்து 100 டிகிரி தாண்டும் பொழுது அது சூப்பர் கண்டக்டராக மாறும். அதனால் இது சீப் மெத்தடு. இது வந்து தொடர்ந்து PhD பண்ணுறதுக்கான முயற்சியில் என் பொண்ணை ஈடுபட்டு இருக்கிறேன். அவங்க ஃபிசிக்ஸ் படிக்கிறாங்க, எதிர்காலத்தில் வரும். இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. அலுமினியம் நானோ பார்ட்டிக்கல் பயன்படுத்தியிருக்காங்க, மெக்னீசியம் ஃபெரைட்டு நானோ பார்ட்டிக்கல் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி டின்னு ஸ்டானிக் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க, டின் ஆக்சைடு சொல்லுவாங்க, SnO2ன்னு நினைக்கிறேன். டின் ஆக்சைடு அதை பயன்படுத்தி பண்ணுறாங்க. நான் வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் நான் aluminium porous rod, copper rod இதை வந்து மின்முனையாக பயன்படுத்துகிறேன், எலக்ட்ரோடாக பயன்படுத்துகிறேன். கரைசல் வந்து நிறைய கரைசல் பயன்படுத்தி பார்க்குறேன். எது ஆம்பியர் அதிகமாக கிடைக்குன்னு பார்க்கும்பொழுது இப்போ வந்து உங்களுக்கு வந்து மெக்னீசியம் சல்ஃபேட் கொஞ்சம் அதிகமாக ஆம்பியர் காட்டுது, 100 மில்லி ஆம்பியர் காட்டுது. அதே மாதிரி சல்ஃபூரிக் ஆசிட் 100 மில்லி ஆம்ப் காட்டுது. எதிர்காலத்தில் இது மலிவாக வரும். நன்றி. இன்னும் நிறைய கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து வோல்ட்டு மல்டிபிள் பண்ணியாச்சு. இனி ஆம்பியர் மல்டிபிள் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனை இருக்குது. ஆம்பியர் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து 10 வாட்ஸ், 20 வாட்ஸ், 30 வாட்ஸ், 100 வாட்ஸ் வரைக்கும் கொண்டு போகலாம். நீங்கள் வந்து 1000 வோல்ட்டு கூட தயாரிக்கலாம். நன்றி.